அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக இந்த வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல் குர்ஆனை சரியான முறையில் புரிந்து கொள்ளவும் அதன் அடிப்படையில் அமல் செய்யவும் அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. இன்றைய வகுப்பிலே 159வது வசனத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். 159வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப் உலாயிக யலஅனுஹுமுல்லாஹு வ யலஅனுஹுமுல் லாஇனூன். மக்களுக்காக வேதத்தில் நாம் தெளிவுபடுத்திய பின்னர் நாம் இறக்கிய தெளிவான சான்றுகளையும் வழிகாட்டலையும் யார் மறைக்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக அல்லாஹ் சபிக்கிறான். சபிப்பதற்கு உரிய தகுதியுடையவர்களும் சபிக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அல்லாஹு தஆலா தன்னுடைய வேதத்திலே மக்களுக்கு தெளிவான அத்தாட்சிகளையும் நேர்வழியையுமே இறக்குகிறார். அது ஆரம்ப காலங்களில் அருளப்பட்ட தௌராத், ஜபூர், இஞ்சில் போன்ற வேதங்களாக இருந்தாலும் அல்லது அல் குர்ஆன் ஆகிய இந்த வேதமாக இருந்தாலும் இவற்றிலே அல்லாஹு தஆலா இறக்குவது அல் பையினாத் வல் ஹுதா, தெளிவான சான்றுகள், அதே போல நேர்வழி. இதைத்தான் அல்லாஹு தஆலா இந்த வேதங்களிலே இறக்கியிருக்கிறார். இந்த சான்றுகளும் இந்த தெளிவான அத்தாட்சிகளும் நேர்வழியும் அருளப்பட்ட பிறகு உலக லாபங்களுக்காக அல்லது வேறு நோக்கங்களுக்காக, பொதுவாக உலக லாபம்தான் எல்லா ஃபித்னாக்களுடைய பின்னணியிலும் இருக்கும். மக்கள் தம்மை எதிர்ப்பார்கள், விமர்சனம் செய்வார்கள், கௌரவம் போய்விடும், அந்தஸ்து போய்விடும், பதவிகள் போய்விடும், உலக லாபங்கள் இல்லாமல் போய்விடும் என்கிற நோக்கங்களை கருத்தில் கொண்டு அல்லாஹ் இறக்கி வைத்ததை யார் மறைக்கிறாரோ நிச்சயமாக அவருடைய நிலை மிக மிக பயங்கரமானதாகும். அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். சபிப்பதற்கென்று அல்லாஹு தஆலா உரிமை கொடுத்த, அது மலக்குகளாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், அத்தனை பேரும் அவனை சபிக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய காலத்திலும் இந்த அல் குர்ஆனை படித்துவிட்டு, அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை படித்துவிட்டு, அதிலே உள்ள நேர்வழியை அறிந்த பிறகும் அதை எதிர்க்கிற அல்லது அதை மறைக்கிற ஒரு நிலையில் பலர் இருந்து கொண்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. சில நேரங்களில் அவர்கள் பாராட்டப்படுகிறார்கள், வாழ்த்தப்படுகிறார்கள். சத்தியத்தை மறைக்கிறவர்கள், இதுதான் உண்மை என்று இருக்கிற போது அந்த உண்மையை மறைக்கிறவர்கள் சில மனிதர்களால் வாழ்த்தப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். சமூகத்தை இவர்கள் பாதுகாத்தவர்கள், சமூகத்தின் ஒற்றுமையை பாதுகாத்தவர்கள் என்றெல்லாம் அவர்களுக்கு சான்றுகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் அவர்களுடைய நிலையோ பரிதாபகரமானது, அவர்கள் பாவம். ஏனென்றால் சமுதாயத்தின் ஒற்றுமை, சமுதாயத்தின் நன்மை என்கிற வாதங்களை எல்லாம் வைத்து ஹக்கை, சத்தியத்தை நாம் கடைசி வரைக்கும் மறைக்க முடியாது, மறைக்கக்கூடாது. சத்தியத்தை தெளிவாக பேச வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது. இந்த உலகத்திலே மிகப்பெரிய சத்தியமாக காணப்படுவது தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா. இந்த தௌஹீதை எத்தி வைக்கிற போது இதற்கு எதிரான அத்தனை பேரும் கோபப்படுவார்கள், அத்தனை பேரும் ஆத்திரப்படுவார்கள், இந்த தௌஹீதை எதிர்க்க வருவார்கள், இந்த தௌஹீதை எத்தி வைக்கிறவர்களை கொடுமைப்படுத்துவார்கள். இதை இந்த உலகத்தில் வந்த ரசூல்மார்கள், நபிமார்களுடைய வரலாறு மிக தெளிவாக நமக்கு சொல்வதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த காலத்தில் இருந்த மன்னன் மிக கடுமையாக எதிர்த்தான், மக்களும் எதிர்த்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த காலத்தில் இருந்த மன்னன் எதிர்த்தான், அவர்களுடைய தந்தையும் எதிர்த்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்த்த ஃபிரஅவுன் கடுமையாக எதிர்த்தான். இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் ரசூல்மார்களும் இந்த சத்தியத்தை சொன்ன நேரத்தில் கடுமையாக எதிர்க்கப்பட்டார்கள். மேக்சிமம் அவர்கள் கொடுமைகளுக்கும் சோதனைகளுக்கும் உள்ளாக்கப்பட்டார்கள். ஆனால் யாருமே சத்தியத்தை மறைக்கவில்லை.
என்ன நடந்தாலும் நாம் அதிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்ற தெளிவு அவர்களுக்கு இருந்தது. இந்த இடத்திலே இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் புரிய வேண்டியிருக்கிறது. நாம் இந்த சத்தியம் என்று பேசுகிற போது சில மக்கள் ஃபிக்ஹில், மார்க்க சட்ட விஷயங்களில் இஜ்திஹாதுக்கு இடம்பாடான அம்சங்கள் நிறைய இருக்கின்றன. இரண்டு கருத்துக்கள் அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட கருத்துக்களை தரக்கூடிய மசாலாக்கள் இருக்கின்றன. அதிலே அல்லாஹுடைய தூதர் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், சரியான முடிவை அடைந்தவருக்கு 2 கூலியும் தவறான முடிவை அடைகிறவருக்கு ஒரு கூலியும் கிடைக்கும் என்று. அப்போ ஃபிக்குடைய இஜ்திஹாதுக்கு இடம்பாடான விஷயங்களில் சத்தியம் பாத்தில் என்கிற நிலை கிடையாது. இது மக்கள் புரிவதற்கு கொஞ்சம் தாமதமாகிறது. சில மௌலவிகள் கூட இதை புரியாமல் மக்களை மிஸ்கைட் பண்ணுகிற நிலை உண்மையிலேயே வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மனோ இச்சைகளுக்கு கட்டுப்படுகிறவர் நிச்சயமாக ஒரு நேர்மையான தாயியாக இருக்க முடியாது. தன்னுடைய லாபம், தன்னுடைய பிரஸ்டீஜ், தன்னுடைய கூட்டம் என்றெல்லாம் யோசிப்பது ஒரு நேர்மையான தாய்க்குரிய பண்புகள் கிடையாது. மார்க்கத்தை சரியாக சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் இஜ்திஹாதுக்குரிய விஷயங்களிலே இரண்டு கருத்துக்களுக்கு இடம்பாடான விஷயங்களில் ஒருவர் ஒரு கருத்தை அவருடைய நியாயங்களை முன்வைக்கிற போது மாற்று கருத்தை உடையவர் அந்த கருத்தை கேவலமாக விமர்சிப்பது, அவரை இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர் போன்று காட்டுவது என்பதெல்லாம் பிழையான தவறான அணுகுமுறைகளாகும். இன்றைக்கு சமுதாயத்தில் பரவலாக இதை பார்க்கிறோம், ஒரு சாரார் என்றல்ல. இப்போ ஒரு கட்டத்தில் சில உலமாக்கள் சில விஷயங்களை, ஃபிக்குடைய விஷயங்களை மக்களுடைய வளமைக்கு மாற்றமாக சொன்னபோது ஊரில் இருந்த பாரம்பரிய முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு எதிராக மக்களை அநியாயமாக தூண்டிவிட்டார்கள். படித்தவர்களாக, பண்பாடுள்ளவர்களாக, இறையச்சம் உள்ளவர்களாக அவர்கள் இருந்திருந்தால் அவர்களுடைய மக்களுக்கு சொல்லியிருக்க வேண்டும், இந்த மௌலவிகள், இந்த உலமாக்கள் சொல்வது மார்க்கத்தில் உள்ளதுதான், இப்படி இந்த இமாமிடத்தில் ஒரு கருத்து இருக்கிறது, இப்படி ஒரு இஜ்திஹாத் உலமாக்கள் மத்தியிலே இருக்கிறது, எனவே நீங்கள் இதை அனுசரித்து போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லாமல் அவர்களை உசுப்பேத்தி விட்டார்கள், மக்களை கடுமையாக தூண்டி விட்டார்கள். அதனுடைய விளைவாக அந்த மக்கள் இவ்வாறான செய்திகளை சொல்லுகிறவர்களை கடுமையாக எதிர்க்க ஆரம்பித்தார்கள். இதனுடைய விளைவுகள் சமுதாயத்தில் பெரிய அளவு தாக்கம் செலுத்தி இருப்பதை நம்ம காணக்கூடிய ஒரு காலத்தில் ஷாஃபி, ஹனஃபி, ஹம்பலி, மாலிகி என்று மதுஹப் ரீதியாக வெறியை உண்டாக்கி, ஹனஃபிக்கு ஷாஃபியை பிடிக்காது, ஷாஃபிக்கு ஹனஃபியை பிடிக்காது, அவருடைய பள்ளிக்கு இவர் போக மாட்டார், இவருடைய பள்ளிக்கு அவர் போக மாட்டார், இவருடைய மகளை அவருக்கு திருமணம் முடித்து கொடுக்க மாட்டார், அவருடைய மகளை இவருக்கு திருமணம் முடித்து கொடுக்க மாட்டார். சுபஹான் அல்லாஹ், ஒரு மிக மோசமான நிலையில் சமுதாயம் இருந்திருக்கிறது. அதனுடைய இன்னமொரு வடிவத்தை இன்று நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதை சில பொதுமக்கள் சத்தியம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஃபிக்குகள் வரக்கூடிய கருத்து வேறுபாடுகளை அதிலே அவர் சார்ந்திருக்கிற கருத்து தான் சத்தியம் என்று போட்டு அதற்காக சுபஹான் அல்லாஹ் அவர் சண்டை பிடிக்கிற நிலையை பார்க்கிறோம். இப்போ சத்தியம் என்று பேசப்படுவது எது என்கிற தெளிவு கூட மக்கள் மத்தியிலே இல்லாமல் இருப்பது என்பது வேதனை தருகிறது. அப்படி இருந்து கொண்டும் திரும்ப திரும்ப அவர்கள் தங்களுடைய பலவீனத்தை அல்லது தங்களுடைய அறியாமையை ஏதோ ஒரு கோணத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எழுதுவார்கள், உலமாக்களை பற்றி எழுதுவார்கள், உலமாக்கள் கூழ்முட்டைகள் என்று சொல்வார்கள், பணத்துக்காக விலை போனவர்கள் என்று சொல்வார்கள். அல்லாஹ் தான் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். இந்த உலமாக்கள் மன்னிக்காவிட்டால் அவர்கள் சுவர்க்கம் போவது என்பது இம்பாசிபிள். அல்லாஹ் பாதுகாக்க, லேசான விஷயம் இல்லை. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, சத்தியம் என்று ஒன்று தெரிகிற போது சத்தியத்தை மறைத்தால் அல்லாஹுடைய சாபம், எல்லோருடைய சாபமும் கிடைக்கும். மலக்குகளுடைய சாபம், மனிதர்களில் சபிக்க தகுதியானவர்களுடைய சாபம் எல்லாம் கிடைக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதற்காக எது சத்தியம் எது இஜ்திஹாத் என்கிற தெளிவில்லாமல் இஜ்திஹாதுக்குரிய விஷயங்களை எல்லாம் சத்தியம் என்று எடுத்துக்கொண்டு அதற்காக குரல் எழுப்பி நான் பெரிய ஒரு சாதனையாளன் என்று நினைப்பதும் ஒரு பிழையான அணுகுமுறை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவரிடத்திலே ஒரு விஷயம் கேட்கப்பட்டு அது தொடர்பான இல்ம் அவரிடத்தில் இருந்து அந்த இல்மை அவர் மறைப்பாராக இருந்தால் உல்ஜிம யௌமல் கியாமத்தி பிலிஜாமி மினன்னார், நாளை மறுமையிலே நரகத்திலான ஒரு கடிவாளம் அவருக்கு இடப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே சத்தியம் இது என்று தெரிந்த பிறகு அந்த சத்தியத்தை மறைப்பது மிக ஆபத்தான ஒரு அணுகுமுறை என்பதை அவ்வாறு செய்யக்கூடியவர்கள் புரிய வேண்டும். மனச்சாட்சி இருக்கிறது. இதுதான் உதாரணமாக அவுலியாக்களிடத்திலே போய் துவா கேட்பது ஷிர்க் என்று தெரிந்து கொண்டும் சிலரை பிடிக்க, அந்த கருத்தை விமர்சிக்கிறவர்களை பிடிக்கவில்லை என்பதற்காக, அல்லது அந்த கருத்துக்கு நியாயமாக சார்பாக நின்றால் நமக்கு சமூகத்தில் பெரிய ஒரு இடம் கிடைக்கும் என்பதற்காக அந்த விஷயத்தை மறைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய மனச்சாட்சி சொல்லும். அதே போல தெளிவான பெரும்பாவங்கள், இது பெரும்பாவம் என்று தெரிந்து கொண்டும் அதை மக்களுக்கு சொல்லாமல் மறைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். உலக லாபங்களை கருத்தில் கொண்டு அவர்களுடைய மனச்சாட்சிகள் அவர்களுக்கு பதில் சொல்லும்.
அப்படியானவர்கள் பயந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அல்லாஹுடைய சாபத்திற்குரியவர்கள். சபிப்பதற்கு தகுதியான அனைவருடைய சாபமும் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. இது வெறுமனே யூத கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் உரியதல்ல, இந்த உம்மத்தில் உள்ளவர்களுக்கும் பொதுவானதாக இது இருக்கிறது. அல்லாஹுடைய சாபம் என்றால் அல்லாஹுடைய அன்பு கருணையிலிருந்து அவர்கள் தூக்கி எறியப்படுவது என்பது அதனுடைய அர்த்தமாகும். இப்லீஸ் லஅனத்துல்லாஹி அலைஹி அல்லாஹுடைய லானத்திற்குள்ளானான் என்று சொல்கிறோம். அதனுடைய அர்த்தம் அல்லாஹ் அவனை என்னுடைய அன்பிலிருந்து உன்னை நான் தூக்கி எறிந்து விட்டேன் என்று சொன்னான். இப்போ அல்லாஹுடைய அன்பு கருணை தான் இந்த உலகத்தில் நமக்கு அடிப்படையானது. ஒருவனுக்கு அல்லாஹுடைய அன்பு கருணை கிடைக்காமல் அல்லாஹுடைய கோபமும் அவனுடைய சாபமும் கிடைக்கும் என்றால் அவனை விட துர்ப்பாக்கியசாலியும் நஷ்டவாளியும் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. எனவே இதற்கு முதல் யாராவது பெரிய ஒரு சமூகத்தில் பெரிய ஒரு ஆளாக இருக்கலாம், ஒரு பெரிய நினைப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் மனச்சாட்சி இருக்கிறது. நம்ம மனிதர்கள், நம்ம தவறு செய்து விட்டோம், பிதஅத்துக்களை பிதஅத் என்று சொல்லாமல், ஷிர்க்குகளை ஷிர்க்கு என்று சொல்லாமல், சுண்ணாக்களை சுண்ணா என்று சொல்லாமல், அதுபோல பெரும்பாவங்களை பெரும்பாவம் என்று சொல்லாமல், உலக லாபங்களுக்காக சில அற்ப நன்மைகளுக்காக மறைத்து விட்டோம் என்று உணரக்கூடியவர்கள் அதிலிருந்து தௌபா செய்ய வேண்டும். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், 160வது வசனத்தில், இல்லல்லதீன தாபு இல்லல்லதீன தாபு வ அஸ்லஹு வ பையனு ஃபஉலாயிக அத்தூபு அலைஹிம் வ அன தவ்வாபுர் ரஹீம். ஆனால் யாரெல்லாம் தமது தவறை உணர்ந்து பாவ மன்னிப்பு கோரி தம்மை சீர்திருத்தி கொண்டு தாம் மறைத்தவற்றை தெளிவுபடுத்துகிறார்களோ அவர்களை நான் மன்னிப்பேன், நான் மிக மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அதாவது ஏற்கனவே மறைத்த உண்மைகளை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அதே நேரத்தில் தௌபாவும் செய்ய வேண்டும், தன்னையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த மூன்று காரியங்களையும் அவர் செய்தால், தௌபா செய்வது, தன்னை மாற்றிக்கொள்வது, மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்துவது, நான் இவற்றையெல்லாம் மறைத்து விட்டேன் என்பதை தெளிவுபடுத்துவது, இவ்வாறு அவர் நடந்தால் அவருக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைக்கும். அல்லாஹு தஆலா அதிகமாக மன்னிக்கக்கூடியவனாகவும் அதிகமாக அன்புடையவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான். இப்போ தௌவாப் என்பது அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹுஸ்னாக்களில் ஒன்றாகும். அதிகமாக மன்னிக்கக்கூடியவன் என்பது அதனுடைய அர்த்தமாகும். சுமார் 11 இடங்களிலே குர்ஆனிலே இந்த பெயரை அல்லாஹு தஆலா சொல்கிறார். அர் ரஹீம் என்பதும் அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்றாகும். இந்த பெயர் குர்ஆனிலே சுமார் 100க்கும் அதிகமான இடங்களிலே வந்திருப்பதை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்திலே உள்ளதுதான் அவன் மன்னிப்பது என்பது. அல்லாஹு தாலா மன்னிக்காவிட்டால் இவர்கள் தொடர்ச்சியாக அல்லாஹுடைய சாபத்தையும் ஏனையோருடைய சாபத்தையும் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த வசனத்திலே 161வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன கஃபரு வமாத்து வஹும் குஃபார். சத்தியத்தை அறிந்து அதை நிராகரித்தவர்களாகவே யாரெல்லாம் மரணிக்கிறார்களோ, சத்தியம் அவர்களுக்கு விளங்குகிறது, அல்லாஹுதான் வணங்கி வழிபட தகுதியான உண்மையான கடவுள், அல்லாஹுக்கு இணை துணை கிடையாது, அல்லாஹுக்கு நிகராக எந்த ஒரு படைப்பும் வந்து நிற்க முடியாது, அல்லாஹ் பேராற்றல் உள்ளவன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய இறுதி தூதர், அல் குர்ஆன் அல்லாஹுடைய கலாம் என்பன போன்ற விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு தெளிவாக தெரிந்தும் அதை அவன் நிராகரிக்கிறான். அந்த குஃப்ரிலேயே அதை நிராகரித்த காஃபிராகவே அவன் மரணிக்கிறான் என்றால், உலாஇக அலைஹிம் லஅனத்துல்லாஹி வல் மலாஇகதி வன்னாசி அஜ்மாயின், அவர்கள் மீது அல்லாஹுடைய லஅனத், மலக்குகளுடைய லஅனத், எல்லா மனிதர்களுடைய லஅனத்தும் உண்டாகும் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கிறான். நஅூது பில்லா. அப்போ ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்கள் தெளிவாக தெரிந்த பிறகு அதை நிராகரித்து விட்டால் அவர் உலகத்தில் உள்ள அனைவருடைய பாவத்திற்கும் ஆளாக வேண்டிய ஒரு அனைவருடைய சாபத்திற்கும் ஆளாக வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலை அவருக்கு வரும். அது மட்டுமல்ல, ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அந்த சாபத்திலேயே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சாபம் நிரந்தரமாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஒரு கற்பனையை பண்ணேலாத ஒரு எச்சரிக்கையாகும். லா யுஹஃபஃபு அன்ஹுமுல் அதாபு வலாஹும் யுன்தரூன். அவர்களை விட்டு வேதனை இலகுபடுத்தப்பட மாட்டாது, அவர்கள் அவகாசம் அளிக்கப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்கள் அல் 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 மஅலூம் ஃபித்தீனி பித்தரூரா என்று மார்க்கத்தில் தெளிவாக அறியப்பட்ட விஷயங்கள், இவற்றை தெளிவாக தெரிந்த பிறகு நிராகரித்து விடக்கூடாது. இப்போ சிலர் இருக்கிறார்கள், தெரியும் உள்ளே வரமாட்டார். உதாரணமாக யூதர்கள், கிறிஸ்தவர்களுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று தெரியும், ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்களுடைய ஈகோ தடையாக அமைந்து விட்டது. அதே போல அல்குர்ஆன் அல்லாஹுடைய கலாம் என்று தெரிகிறது, ஆனால் அவர்களுடைய பிரஸ்டீஜ் அதற்கு தடையாக இருக்கிறது. இப்படி ஒரு கூட்டம் உள்ளே வராமலேயே நிராகரிக்கிறார்கள். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், உள்ளே வந்து குர்ஆன் சொல்லக்கூடிய, ஹதீஸ் சொல்லக்கூடிய ஈமானோடு தொடர்பான விஷயங்களை நிராகரிக்கிறார்கள். எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நிராகரித்து விட்டால் சத்தியம் என்று தெரிந்த பிறகு, அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகள் என்று தெரிந்த பிறகு அவற்றில் சொல்லப்படக்கூடிய அந்த ஈமானிய அம்சங்களை, நம்ப வேண்டிய விஷயங்களை நம்பாமல் நிராகரித்தால் அவர்கள் அல்லாஹுடைய சாபத்திற்கும் மலக்குகளுடைய சாபத்திற்கும் எல்லா மனிதர்களுடைய சாபத்திற்கும் உரியவர்களாக கடைசி வரையும் இருப்பார்கள். அவர்களுக்கு வேதனை தவிர்க்க முடியாமல் போகும். அவர்கள் நரகத்திலும் நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மோசமான நிலையிலிருந்து எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். 163வது வசனத்திலே அல்லாஹு தஆலா அந்த சத்தியத்தை சொல்லுகிறார். வ இலாஹுக்கும் இலாஹும் வாஹித் லா இலாஹ இல்லா ஹுவ அர் ரஹ்மான் ரஹீம். உங்களுடைய இலாஹ் ஒருவன்தான், உங்களுடைய இலாஹ் ஒருவன்தான். இலாஹ் என்றால் வணங்கி வழிபட தகுதியானவன் என்பது அதனுடைய அர்த்தமாகும். அப்ப நீங்கள் வணங்கி வழிபட தகுதியான உண்மையான உங்களுடைய கடவுள் ஒருவன்தான். லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வேறு கடவுள் கிடையாது. நீங்கள் எவ்வளவுதான் நினைத்தாலும் எவ்வளவுதான் கற்பனை பண்ணினாலும் அல்லாஹுவை தவிர வணங்கி வழிபட தகுதியான ஒரு கடவுள் இந்த பிரபஞ்சத்தில் கிடையவே கிடையாது. அவன் ரஹ்மானாகவும் ரஹீமாகவும் இருக்கிறான். அர் ரஹ்மான் என்பது அல்லாஹுடைய மிக முக்கியமான ஒரு திருநாமமாகும். குர்ஆனில் சுமார் 50க்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்த பெயர் வந்திருக்கிறது. இப்போ அல்லாஹு தஆலா ரஹ்மானாக ரஹீமாக இருக்கிறான். எனவே அவன்தான் வணங்கி வழிபட தகுதியானவனாக இருக்கிறான். இந்த உண்மையை அறிந்து மறைத்தால் லானத் கிடைக்கும். இந்த உண்மையை அறிந்து மறுத்தால் லானத் கிடைக்கும். அல்லாஹு தஆலா இந்த லானத்திலிருந்து நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த மெசேஜை நாம் எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.